மேனுவல் ஸ்கோர் போடுறது யாரு? மேனுவல் ஸ்கோர் போடுறது யாருப்பா பேப்பர்ல? இதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணிகள் பாலா பிரதர்ஸ் தலைவாசல் அணியினரும் SMC Mambathai அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நடைபெறவுள்ள 12வது போட்டியில், இரண்டாவது சுற்றின் 12வது போட்டியில் விளையாடக்கூடிய அணிகள் குமார் நினைவு காட்டியாம்பட்டி அணியினரும் ராக்போர்ட் தீராம்பட்டி பி அணியினரும் தங்களை தயார் நிலையில்
Third raid Echampatti. Third raid Vaigai. Third raid Echampatti.
Third raid, third raid Keezha Eachampatti.
தேரடி.
Third raid Vaigai. Do or die.
என்னையா பார்க்குறாங்க?
Third raid Eachampatti. Do or die Eachampatti. Third raid Vaigai.
அருகில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணிகள்
கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play.
Kumar நினைவு குழு காட்டியாம்பட்டி அணியினரும் ராக்போர்ட் தீராம்பட்டி பி அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Vaigai 10, Eachampatti 6. Third raid Eachampatti. Do or die. Third raid Eachampatti.